mannar நகரசபை எல்லைக்குள் அமைந்துள்ள பிரபல உணவகங்கள் நான்கின் மீது mannar நகரசபை பொது சுகாதார பரிசோதகரினால் நீதிமன்ற வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. mannar நகர பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட பல்வேறு சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளின் போது சுகாதார குறைபாடுகளுடன் இயங்கி வந்த நான்கு உணவகங்கள் மீது பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு நீதிமன்ற நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகிறது. குறிப்பாக கையுறை பயன்படுத்தாமை, தலையுறை பயன்படுத்தாமை, சுகாதாரமற்ற உணவுப் பொருட்களை கைவசம் வைத்திருந்தமை, உரிய அனுமதி பெறாமை, பழுதடைந்த உணவுப் பொருட்களை களஞ்சியப்படுத்தி இருந்தமை, சமையலறையை சுத்தம் பேணப்படாமை, கழிவுநீர் தொடர்பில் கவனம் செலுத்தப்படாமை போன்ற குற்றச்சாட்டின் பேரில் குறித்த உணவகங்கள் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அவற்றில் அண்மையில் mannar பள்ளிமுனை வீதியில் புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட உணவகம் ஒன்றுக்கு ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதுடன் mannar சுற்றுவட்ட பகுதியில் அமைந்துள்ள உணவகம் ஒன்றுக்கு எழுபத்தோராயிரம் ரூபாய் அபராதமும் நீதிமன்றத்தினால் விதிக்கப்பட்டுள்ளதுடன் ஏனைய உணவகங்களுக்கு எதிரான வழக்குகள் நீதிமன்றத்தில் இடம்பெற்று வருகிறது. குறிப்பாக அண்மையில் mannar நகரசபைக்கு என பொது சுகாதார வைத்திய அதிகாரி ஒருவர் புதிதாக நியமிக்கப்பட்ட நிலையில் உணவகங்கள் தொடர்பில் பல்வேறு சுகாதார நடைமுறைகள் கடினமாக கண்காணிக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.